ஏன் போக போன பைப்பு வர்றதுக்கு போக போகணும்.
நான் எடுத்து மாட்டிக்கிறேன் நம்ம.
வயறு காட்டி விட்டு தயிர்.
நிறையா இருக்கு.
அடி
போட்டாச்சா? சூப்பர். போட்டாச்சு. நாலு பேனல், ஆறு பேனலு. ஆ வெயில் இன்னும் அதிகமாக வரணும். அண்ணா ஓகேவா? ஆ அண்ணா உங்களுக்கு ஓகேவாண்ணா?
வரண்ணே.
சோலாரில் வருது அவர்களுக்கு. சரி சரி ஃப்ரெண்ட்ஸ், வெயில் கம்மியாக இருக்குது, ப்ரெஷர் நல்லா இருக்குன்னு அவங்களே சொல்கிறேன்.
வெயில் கம்மியாக இருக்குதுண்ணா, இன்னும் வெயில் நல்லா அடிச்சுன்னா நல்லா வரும்.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
முருகன்.
முருகண்ணா. எவ்வளோ? அறநூறு அடி இறக்க போகிறேங்க.
அறுநூறு அடி இறக்கணும்.
மூணு ஹெச்பி.
மூணு ஹெச்பி.
ஓகேண்ணா. என்ன ஊர்?
தேனாய்க்கம்பட்டி, நிலக்கோட்டை வட்டம்.
நிலக்கோட்டை.
என்ன இருந்தாலும் பகவானுக்கு ஒத்துட்டு இருக்கார்ல ஒரு தெய்வத்தை கூப்பிட்டு அதுக்கான ஒரு.
அங்கே இருக்குது பேனலு. ஆஃப் பண்ணிட்டா? ஏற்கனவே நாலு பேனல் போட்டு கொடுத்துருந்தேன் கிணத்துக்கு. கிணத்துல தண்ணி இல்லை, அதனால் போரில் போட்டுக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஹெச்பி போட்டுக்கிறேன். நாலு பேனல் ஃபஸ்ட்டு இருந்துச்சு, இது இப்போ வந்து போட்டு கொடுத்துருக்குறேன். த்ரீ ஹெச்பி போட்டு கொடுத்து ஒரு அறுநூறு அடி கிறக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ முதல் முறை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணி. இது நிலக்கோட்டை. ஓகேங்களா? போட்டாச்சு, கிணத்துல போட்டு. ம்
பரவாயில்ல, இந்த வேலைக்கு ஓடுது. பீஸ் போட்டுவிட்டா நல்லா வேணும்னு பார்க்குறேன்.
பீஸ் இல்லைண்ணா அதில், இது போர்டு தான் போயிட்டுருக்கோம்.
பீஸ் இது ஓடு தான் போச்சா?
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆறு பேனல் போட்டுனுக்குது. இது ஆன் ஆகிடுச்சு. இப்போ வந்து கிணத்து மோட்ரு ஓடும் ஆறு பேனலில். அதே வந்து பார்த்தீங்கன்னா போர் மோட்டருக்கு வந்து தனியாக கொடுத்துனுக்குது. இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆன் பண்ணிக்கணும். இது போர் மோட்ரு, அது கிணத்து மோட்டருக்கு. ஒரே பேனலில் ஆறு பேனல் அதுக்கும் ஆறு பேனல் இதுக்கும் அப்படியே சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கலாம். இது ஆனால் ஆஃப் பண்ணிட்டு தான் போடணும். ஒன்று ஆஃப் பண்ணி தானே போடணும். ஓகேங்களா?
நான் பண்ணிப்பேன்.
அதை ஆஃப் பண்ணிட்டு தான் இதை ஆன் பண்ணணும். இல்லைன்னா அதுக்கு இதை ஆன் பண்ணி இது பண்ணிடுறாங்க. ஆ ஓகேங்களா? உங்களுக்கு ஓகேவா
போர் மோட்ரு கேட்டுக்க.
ஓகே ஓகே.
அக்கா? ஓகேவா?
ஆ ஓகேண்ணே.
தண்ணி எப்படின்னா வந்துச்சு? ஓகேவா உங்களுக்கு?
தண்ணி நல்லா வந்துச்சு, தண்ணி நல்லா வந்துச்சு.
ஆ கரண்ட் மோட்டர் மட்டும் வருதா?
ஆ கரண்ட் மோட்டர் மாதிரி வருது.
அண்ணா உங்களுக்குண்ணா? அண்ணா இவர் தான் ஃபிட்டிங் பண்ணல.
அது கரண்ட் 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 மோட்டரோட கரண்ட் மோட்டரோட கூடயே வருது தண்ணி.
நீங்கள் சொல்லுண்ணா அவங்களோட நல்லா வருதுங்களா?
நல்லா வருது.
ஏன்னா எனக்கு தெரியாது உங்களுக்கு மோட்ரு இறக்குறவங்க ஏற்றுறவங்களுக்கு.
இல்லை இல்லை, கரண்ட் மோட்டரோட தண்ணி ப்ரெஷர் கூட.
சரிண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
கரண்ட் மட்டும் அவ்வளோ தான் அடிக்கும்.
ஆ அப்படின்னா லோ வோல்டேஜில் ஓடுற மாதிரி
இல்லை அவ்வளோதான். இல்லை போட்டிருக்கல.
உங்களுக்கு இன்னும்
அது வோல்டேஜ் பொறுத்து வரும், இல்லை அதிகமாக வரும்.
இதில் ஒரு மூணு பேனலு, இதில் ரெண்டு பேனல் புதுசாக போடுது. அது ஏற்கனவே போட்டு கொடுத்தது பிஎல்டிசி மோட்டருக்கு. இது பி இது பிஎம்எஸ் மோட்ரு. ரெண்டு சீரிஸ் பண்ணி அதுக்கும் கொடுத்துனுக்குறோம், இதுக்கும் கொடுத்துனுக்குறோம். அது ஆறு பேனல்லையும் போடலாம். ஓகேங்களா
தூக்கிட்டு வோல்டேஜ் பார்த்தா இரண்டு அப்படியே ட்ராப்.
ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ பிடிச்சுன்னு நினைக்கிறேன். ஏசி மோ அதான் வந்து டிசி மோட்டரும் வருது, பிஎம்எஸ் மோட்டரும் ஒரே பேனலில் சேஞ்ச் ஓவர் வச்சு கொடுத்துருக்குறேன்.
நூற்றி நாற்பது நூற்றம்பது
டூ ஒன் ஒன். ஓகேங்களா? சூப்பராக ஒர்க் ஆகுது. அடுத்த வீடியோ செஞ்சுக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெய் மாதேஷ். இது வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கோட்டில். ஓகேங்களா? பாய் அக்கா. ஓகேவா? சந்தோஷமா?
சந்தோஷம்ண்ணே, நல்லா இருக்குண்ணே, பிரச்சனையே இல்லை.
ஆ ரெண்டு மோட்டர் ஓட்டுற மாதிரி பண்ணி கொடுத்துட்டோம்.
ஆமாண்ணே, எவ்வளவோ கஷ்டப்படுங்க, நிலமெல்லாம் காயுது இல்லை, போதும்ண்ணே.
சரிக்கா சரிக்கா. பாருங்க, பூ செடி வச்சுருக்கிறாங்க.
நாளைக்கு பாய்ச்சி ஆகணும்ண்ணே.
தண்ணி இல்லை. ஓகேங்களா? அதனால தான் போட்டு கொடுத்துட்டோம். அடுத்த வீடியோ செஞ்சுக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெய் மாதேஷ். பாய்.